வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. இன்றைக்கி என்ன சொல்ல, எதை பற்றி சொல்ல போகிறேன்னாங்க, இந்த விஷயத்தில் வந்து பாதி பேருக்கு நம்பிக்கை இருக்கும், பாதி பேருக்கு நம்பிக்கை இருக்காது. அதிகமாக படித்தவங்க கூட இதை நம்புகிறாங்க. சில பேர் வந்து ஏதாவது எங்கள் வீட்டில் ஏதோ பண்ணிட்டாங்கங்க, செய்வனை பண்ணிட்டாங்க, அதனால வந்து ரொம்ப கஷ்டம்னா நார்மலாக ப இருக்கிறவங்களுக்கு கஷ்டம் வர்றதை விட இவங்களுக்கு வந்து பல மடங்கு, நூறு ஆயிரம் மடங்கு பயங்கரமான கஷ்டங்கள், அதாவது வாழ்கிறதா சாகிறதா அப்படின்ற மாதிரியான கஷ்டங்களில் கொண்டு போய் விட்டுரும். அதிகமான நல்ல ஒரு அன்போடு இருக்கிறவங்களுக்கு மேலே வந்து துர்மரணம் வரும். அந்த மாதிரியான பல கஷ்டங்கள் அவங்களால தாங்கவே முடியாத மாதிரியான கஷ்டங்கள் இருக்கும். பொருளாதார ரீதியாக எதனா போய் மாட்டிப்பாங்க. அடுத்த வேளை நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கிறவங்க அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்ற மாதிரி நிலைமைக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரியான கஷ்டங்கள் வருதுன்னா அதுக்கு ஒரே ஒரு ரிலீஃப் என்னன்னாங்க, மற்ற தெய்வங்கள் வீட்டில் எத்தனை தெய்வங்கள் இருந்தால் கூட எல்லாமே சாந்தமாயிடும். அப்படியே ஒன்றுமே பண்ணாமல் அப்படியே விட்டுரும். அந்த மாதிரியா அப்படியே நிலைமைக்கு போயிடும். அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. என்ன எங்கே போனால் நம்மளுக்கு வா அதுக்கான ப ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்ட்டு ரொம்ப அவங்க எந்த சாமியாரோ மந்திரவாதிகளோ யாராக இருந்தாலும் இதுக்கு எதனா ஒரு வழி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவங்க காலில் போய் விழ ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரியான அவங்களால தாங்கவே முடியாத கஷ்டங்கள் வந்துருங்க. அதுதான் வந்து செய்வினைன்றது. அந்த மாதிரி நிறைய பேர் அனுபவிச்சவங்க என்ன சொல்லுவாங்க, அனுபவிக்கிற எங்களுக்கு தாங்க தெரியும், நீங்கள் சொல்கிறீங்க சாதாரணமாக இல்லைன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நானுமே நிறைய பேர் அது மாதிரி கேட்டிருக்கேன், அது மாதிரி சொன்னதை. அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்துங்க ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. நம்ம அம்மா மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, அந்த அம்மாவை வணங்குறவங்களுக்குன்னா செய்வினை நெருங்கவே முடியாதுங்க. அவன் செய்கிறவனும் செத்தான், செய்ய சொன்னவனும் செத்தான்ற மாதிரி அவங்கள அப்படியே வாரி தின்னுட்டு போயிடும் அந்த அம்மா. உண்மையை நான் சொல்கிறேன், அவங்களே பயப்படுவாங்க. அதாவது அங்காள பரமேஸ்வரி குலதெய்வமாக இருந்தாலும் சரி, இல்லை அவங்க ரொம்ப அந்த அம்மா கோயிலுக்கு போயிட்டு வரவங்க ரொம்ப பக்தை அப்படின்றவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு செய்வினை நெருங்காது. செய்ய நினைக்கிறவங்க ஒரு ஒரு வழி ஆயிடுவாங்க. அந்த அம்மா விடவும் விடாது. மற்ற தெய்வங்கள் வந்து பொறுத்துட்டு கம்முன்னு போனால் கூட போ போகுமே ஒழிய அங்காள பரமேஸ்வரி அப்படி நிற்கவே மாட்டா. அந்த அம்மா வாரி அழிச்சிட்டு போயிடுவா. அதனால் வந்து அவங்க பக்தர்களுக்கு செய்வினை செய்யவே பயப்படுவாங்க. அதுதான் உண்மையான விஷயம்.